Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு இந்த வருஷத்தோட ஒரு சூப்பரான இந்திய சுற்றுலா பொருட்காட்சியை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். 50வது வருஷம். ஒவ்வொரு வருஷமே நம்ம இந்த பொருட்காட்சியை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இந்த வருஷம் இந்த பொருட்காட்சி எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். இங்கே உங்களுக்கு பார்க்கிங் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. டிக்கெட் ஃபேர் என்ன, குழந்தைங்களோட வந்தால் நீங்கள் எப்படிலாம் என்ஜாய் பண்ணலாம், உள்ள என்னென்ன ஃபன் கேம்ஸ் எல்லாமே இருக்குன்றதை நம்ம டிக்கெட் கவுண்டராண்ட போய் பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டும் அவைலபிளாக இருக்குது. theevuthidal பொருட்காட்சிக்கு நீங்கள் ரெண்டு புறத்துலேருந்தும் வரலாம். ஒன்று மெரினாலேருந்து வரும்பொழுது உங்களுக்கு அங்கே மெயின் என்ட்ரன்ஸ் இருக்கும், அது வழியாகவும் நீங்கள் வரலாம். இந்த பக்கம் ஓன் வெஹிக்கிளில் வரவங்க கார் பார்க்கிங் எல்லாமே ரோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசு பண்ணியிருக்காங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க, யானை பிளிர எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க போல இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
வீடியோலா
இதுக்கு 50 ரூபா.
30 ரூபா தானே வாங்கியிருந்தாங்க போன.
அதை இப்போ ஏற்றி போட்டிருக்கேன், ரேட்டு கூட.
Parking fare 50 50 50, entry fee 40 40 40.
50 ரூபா அதிகம்தான்.
10 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க குழந்தைங்களாக கருதப்படுவாங்க. மாணவ மாணவிகளுக்கு எல்லாமே 25 ருபீஸ். இப்போ வாங்க, இன்னைக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுத்துருக்குறாங்க. அது என்ன கணக்குன்னு தெரில. நான் வந்தது போகி அன்னைக்கு. போகி அன்னைக்கு free free free.
அது
Okay viewers, நான் இந்த பொருட்காட்சி வந்து ரீச் பண்ணிட்டேன். 50வது சுற்றுலா மற்றும் தொழில்துறை கண்காட்சி. இந்த எக்ஸிபிஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிரடி பேய் வீடு, பரவச உலகம், 3D show, நிறைய ஷாப்ஸ் எல்லாமே இந்த பொருட்காட்சியில் அவைலபிளாக இருக்குது. உள்ளே போயிட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். நீங்களும் ஃபேமிலியோட இங்கே வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. உள்ள என்ட்ரன் ஒன்னே பார்த்தீங்கன்னா இருக்கிறதா ஷபியா ஃபேன்சி. இங்கே ஃபேன்சி ஐட்டம்ஸ் நிறையவே இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே SKN shopping 20, 30, 40, 50 இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்குறதுக்கு உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ஷாப் அவைலபிளாக இருக்குது. வாங்க ஒன் பை ஒன்னாக என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு பொருட்காட்சி ஓப்பன் பண்ணிட்டாங்க. பட் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் நிறைய ஷாப்ஸ் ஓப்பனில் இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒர்க்கிங் ப்ராசஸ் போயிட்டே தான் இருக்குது. வாங்க எந்த அளவுக்கு இருக்குன்றதை பார்க்கலாம். லேடிஸ்க்கு உண்டான ஹேர் பிட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமான டைப்பில் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பட்டர்ஃப்ளை, இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது அபி ஃபேன்சி. இங்கே பார்த்தீங்கன்னா 250, 150 ஆட்டோ கூட இருக்குது. ஆட்டோலாம் பார்த்தீங்கன்னா 150. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுற டாய்ஸ் எல்லாமே நிறையவே இருக்குது. இழுத்து விட்டிங்கன்னா பம்பரம் சும்மா சர்ருன்னு சுற்றும். அது மட்டும் இல்லை, எல்லா குழந்தைகளும் பொருட்காட்சிக்கு வந்தால் ஏதாவது வாங்கி கொடு, கிச்சன் செட்டு வாங்கி கொடு, ஐஸ்கிரீம் செட்டு வாங்கி கொடு, டாக்டர் செட்டு வாங்கி கொடுன்னு கேட்பாங்க. அதுக்குண்டான எல்லா விதமான செட்டும் இங்கே இருக்குது. ப்ளஸ் சின்ன சின்ன கேம்ஸுக்கும் உண்டான செட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாலில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. Stall means just toys. இங்கே உங்களுக்கு த்ரோ பால் இருக்குது, ஆர்ச்சரி கேம் இருக்குது. த்ரோ பால் மீன்ஸ் 3 பாலில் நீங்கள் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட்டு. ஆர்ச்சரி மீன்ஸ் வில்லு. ஃபிஷ் அண்ட் பாலில் வந்து உங்களுக்கு 5 சான்ஸ் கொடுக்குறாங்க. கரெக்டாக தொட்டியில் நீங்கள் பாலை போடணும். அடுத்ததாக இங்கே உங்களுக்கு நம்பர்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த நம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் ப்ரைஸ். இந்த மாதிரி நிறைய ஃபன் கேம்ஸ்லாம் பொருட்காட்சியில் இருக்குது. நிறைய குழந்தைங்க செம்மையாக என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய ஷாப்ஸ் இன்னும் ஓப்பன் பண்ண வேண்டியிருக்கு. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஃபன் கேம். வாங்க பார்க்கலாம். இங்கே இந்த டைமில் உங்களுக்கு நிறைய ஃபன் கேம்ஸு கொஞ்சம் ஒர்க்கிங் போயிட்டே இருக்குது. ஜாயிண்ட் வீல் ஓட ஆரம்பிச்சிருச்சு. குழந்தைங்களோட விளையாடுற இந்த தவளக்காவும் ஓட ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்துலேயே ஆக்டோபஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. அதே நேரத்தில் தலைகீழ ரவுண்ட் அடிச்சுட்டு வரதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு 5லேருந்து 10 வரைக்கும் இந்த போகியில் ரெடியாக இருக்குது. மேக்ஸிமம் இன்னைக்கு இல்லை நாளைக்குள்ளே எல்லாமே ஆப்ரேட் ஆகிடுங்க. நிறைய ஃபன் கேம்ஸ் இருக்குது. வித்தியாச வித்தியாசமான ஃபன் கேம்ஸும் நிறையவே இருக்குது. அதை எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். நம்ம கவர்மெண்ட் ஸ்டால் எல்லாமே பார்த்துட்டு வரலாம். அதுக்குள்ளே இங்கே எப்படி மாறி இருக்குன்றத வெயிட் பண்ணி பாருங்கள். டேய் நிறுத்துங்கடா, குடல் குந்தாண்டிலாம் வெளியே வருதுடான்ற மாதிரி ஒரு பயங்கரமான கேமு. பட் ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணுங்க. இன்னும் டெரர் சீன்ஸ்லாம் இன்னும் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த தடவை ரொம்ப உள்ள இன்டீரியரில் போகாமல் ஒரு குறிப்பிட்ட அளவிலேயே சூப்பராக முடிச்சிருக்கிறாங்க. எக்ஸிபிஷன் பார்க்குறதுக்கே உண்மையிலேயே ஒரு திருவிழாக்கு வந்த ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே கிடைக்குதுங்க. ஆக்சுவலி தார் ரோடெலாம் போட்டு பர்ஃபெக்டாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் என்ட்ரன்ஸ் இவ்வளோ தான் இருக்கணுன்ற ஒரு அளவில் இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம என்ட்ரன்ஸ் பண்ணும்போதே பொருட்காட்சிக்கு உண்டான எல்லா விதமான ஒரு இதுவும் இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குது. இன்னும் போக போக பார்க்கலாம் எப்படி இருக்குது, மக்கள் இந்த பொருட்காட்சியை, இந்த 50வது பொருட்காட்சியை எப்படி வரவேற்கிறாங்கன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு நிறைய ஃபன் கேம்ஸ் இருக்குது. ரேட் வைஸ் 80 to 100 இருந்ததுன்னா உண்மையிலேயே நிறைய பேர் வருவாங்க. இன்னும் 70 டேஸ் இருக்குது. இப்போது நம்ம கவர்மெண்ட் ஸ்டாலுக்கு போகலாம் வாங்க. 90s kids shop இங்கே உங்களுக்கு பொருட்காட்சியில் அவைலபிளாக இருக்குது. 90s kids கேமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரவுண்டில் பால் வைக்கிறது, கிளிப்பு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபன் கேம்ஸ்லாம் நிறையவே இருக்குது. மெயினாக பம்பரம்லாம் நிறைய பேர் ட்ரை பண்ணுவீங்க.
பம்பரம் இருக்குது, உங்களுக்கு இந்த பம்பரம் இருக்குது. இதெல்லாம் ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும். கலர் மிட்டாய் இருக்குது, மாங்காய் இருக்குது, மம்மி டேடி இருக்குது, கிரேசி பாப் இருக்குது, புளி மிட்டாய் இருக்குது, நெல்லிக்காய் இருக்குது, மாங்காய் ஊறுகாய் இருக்குது, சிகரெட் மிட்டாய் இருக்குது, ஐஸ்கிரீம் இருக்குது, பல்லி மிட்டாய் இருக்குது, போலோ இருக்குது, மேங்கோ மிட்டாய் இருக்குது.
மம்மி டாடி ஒன்று ரெண்டு கொடுத்துருங்க.
சொல்லிக்கிட்டே போகலாம். பொருட்காட்சியில் ஜென்ரலாக வந்து நீங்கள் ஸ்டால்ஸ் எல்லாமே பார்த்துட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு, கேம்ஸ் விளையாடுறதுக்கு எல்லாமே உண்டான வழியை பார்த்துட்டீங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது இங்கே கவர்மெண்ட் ஸ்டால்ஸ். ஒவ்வொரு வருஷமே எனக்கு தெரிஞ்சு போலீஸு அண்ட் அது மட்டும் இல்லாமல் வித்தியாச வித்தியாசமான துறையோட பல அரங்குகள் இருக்கும். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஒவ்வொரு வழிக்குது. ஃபர்ஸ்ட்டு இப்போது நம்ம உள்ள என்ட்ராவது Chennai மெட்ரோ ரயில் நிறுவனம். Chennai மெட்ரோவோட வளர்ச்சிக்கான ஒரு புதிய பாதை. கூடிய சீக்கிரம் போரூர்லேருந்து வடபழனி வரைக்கும் நம்ம மெட்ரோ ட்ரெயின் பார்க்க போகிறோம். இங்கே கட்டம் 1 54 கிலோமீட்டர், 41 மெட்ரோ நிலையம், சுரங்கப்பாதை 21, உயர்மட்ட ரயில் நிலையம் 20. அது இப்போ ஓடிட்டு இருக்கு ஆல்ரெடி. ஆலப்பாக்கம் மெட்ரோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 ட்ராக் ஒன்றா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் வந்துச்சுன்னா உங்களுக்கு போரூர்லேருந்து வடபழனி வரதுக்குள்ளே செம்மையாக இருக்கும். ஒரே இதில் 5 இது எல்லாமே இருக்குது. ஆனால் 4 இது ஆலப்பாக்கத்தில் முடிச்சிருக்காங்க. அது வரைக்கும் இருக்குது. மேக்ஸிமம் 2 மந்த்ஸில் நம்ம இந்த போரூர் டு பூந்தமல்லி மெட்ரோ எதிர்பார்க்கலாம். இன்னும் வழித்தடம் 3, 4, 5 எல்லாமே இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. வாங்க அடுத்த துறை என்னன்றதை பார்க்கலாம். பேக்வேர்ட் கிளாஸ்க்கு உண்டான அந்த துறைக்கு உண்டானது மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பாக இங்கே ஸ்டால் அமைக்கப்பட்டிருக்கு. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு ஹேண்டிகேப்ஸுக்கு என்னென்ன வெஹிக்கிள்ஸ் இருக்குன்ற மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. 2 கால்களும் செயலிழந்தவர்களுக்கு எழுந்து நிற்கக்கூடிய சக்கர நாற்காலி. வாவ்! பேட்டரியால் இயங்கும் வசதியான சக்கர நாற்காலி. சக்கர நாற்காலியுடன் இணைக்கப்பட்ட மின்கலனால் இயங்கும் உபகரணம். இதில் சில விஷயங்கள்லாம் நம்ம சொமேட்டோ டிரைவர்ஸ் ஓட்டி பார்த்துருக்கோம். இது 3 சக்கர வண்டி, இது பழைய இதுதான். அன்று 1970 அலுமினியத்தால் தயார் செய்யப்பட்ட செயற்கை கால். மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப விஷயங்க. ஒரே இடத்துல உட்காராம இந்த மாதிரி கால்கள் எல்லாமே நீங்கள் கவர்மெண்ட் மூலமாக வாங்கி நீங்கள் உங்களோட மாற்றுத்திறனாளிகளுடைய திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வரதுக்கு ஒரு நல்ல ஒரு துறையாக இருக்குது. இங்கே இருக்கிற பொருட்களும் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. புதுசாக பார்க்குறவங்க மாற்றுத்திறனாளிகள் உள்ளவர்கள் மறக்காமல் இந்த மாதிரி துறைகளுக்கு வந்து பாருங்கள். உங்களுக்கு தேவையான செயற்கை கால்கள் கைகள்லாம் உங்களுக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஓகே வியூவர்ஸ், இங்கே எம்டிசி பஸ்ஸு. இது ஆக்சுவலி வந்து உங்களுக்கு கண்காட்சிக்காக ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லேயும் நிற்க வச்சுருந்தாங்க. நம்மளால் அந்த டைமுக்கு போக முடியல. பட் ஆனால் இங்கே உங்களுக்கு பொருட்காட்சியிலே இந்த பஸ் இருக்குது. பட் இப்போது ஆள் இல்லாதனால அது க்ளோஸில் இருக்குது. நீங்கள் வரும்பொழுது மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். 1950லேருந்தே பஸ்ஸோட பரிணாம வளர்ச்சி எப்படி இருக்குன்றத உங்களுக்கு அப்படியே காட்சிப்படுத்தியிருப்பாங்க. பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகத்துறை. நெடுஞ்சாலைத்துறையில் ஒரு சிறு துறைமுகம், கல்லார் யானை வழித்தடத்தினை தவிர்க்க உயர்மட்ட சாலை. ஸோ ஊட்டி ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது ஊட்டி யானை வழித்தடத்தின் மேல் உயர்மட்ட சாலை. எப்படி மலை உச்சியில் இருக்குங்களா, கீழே கல்லார் ரிவரு, மேட்டுப்பாளையம், இதெல்லாமே தாண்டி சுற்றி சுற்றி ஹேர்பின் பெண்ட் வழியாக ஊட்டிக்கு போயிட்டோம். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது நெடுஞ்சாலைத்துறையில் இடத்த பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தனுஷ்கோடி. அடுத்தது மத்திய கைலாஷ் சந்திப்பில் சாலை மேம்பாலம். இது எப்படி வருது? இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மத்திய கைலாஷ் கோவிலே. அப்படியே ரைட்டு போய் உங்களுக்கு டைட்டில் பார்க் போயிடும். ஸ்ட்ரெயிட்டாக போனால் அடையாறு. இங்கே இருக்கிறது கஸ்தூரிபாய் நகர். Chennai யில் இருக்கிறவங்களுக்கு ஓகே. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது கோரிப்பாளையம் சாலை மேம்பாலம். கோரிப்பாளையம் சாலைன்னா மேம்பாலம் இவ்வளோ பெருசாக இருக்குது. கோயம்புத்தூர் கொடைக்கானல் போகிற வழி. அடுத்ததாக இங்கே கட்டுமானத்திலேயே வித்தியாசமான கட்டுமானம் பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி தாங்க. திருவள்ளுவர் சிலையிலேருந்து விவேகானந்தர் இல்லத்துக்கு ஒரு அற்புதமான பிரிட்ஜு. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. துறைமுகங்களுக்கு உண்டானது இல்லை, ஒரு முக்கியமான இடத்துல ஒரு நீண்ட பிரிட்ஜு ஒன்று கட்டி மக்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது தான் இந்த அரங்கில் அமைச்சிருக்காங்க. அதை இங்கே வரும்போது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை.
ஓ, அவரு கேட்டியா?
அண்ணே அண்ணே உள்ள போலாமா? அண்ணே உள்ள போலாம்.
வீட்டு ஓனர் உட்காந்துக்கிறாரு.
அண்ணே உள்ள போலாமா? அனைத்து கிராம மறுமலர்ச்சி திட்டம், ஊராட்சி மன்ற அலுவலகம், கிராம சேவை மையம், அங்கனவாடி மையம், பொது விநியோக கடை, குளம், நெற்களம், நூலக கட்டிடம். ஒரு கிராமத்துக்கு தேவையான எல்லாம் எப்படி இருக்கு, இருக்கணும், மெயினாக என்ன தேவைன்ற மாதிரி இங்கே காட்சி அமைச்சிருக்காங்க. நல்லா இருக்கு, உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு. இது ஒரு சின்ன ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறதுக்கே முடியலன்றோம். எவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை எவ்வளோ அசால்ட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். ஊரக வளர்ச்சித்துறை. இப்போது ரிப்பன் பில்டிங்க்கு உள்ளே போயிட்டுருக்கோம். கட்டடத்துறை, வருவாய்த்துறை, மழைநீர் வடிகால் துறை, கல்வித்துறை, பூங்காத்துறை, பொதுப்பணித்துறைன்னு நிறைய துறைகள் இந்த ரிப்பன் பில்டிங்க்கு உள்ளே இருக்குது. ரிப்பன் பில்டிங்குள்ளே போல ரிப்பன் பில்டிங் ஒரு அரங்கு அமைச்சிருக்காங்க. வரும்போது பாருங்க.
ஸ்டால் சொல்ற மாதிரி எனக்கு தெரியலையே.
பொருட்காட்சி எல்லாருக்குமே பொதுவானது தான். இங்கே உங்களுக்கு கோவில் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான சிலைகளும் வச்சுருக்காங்க. நடுவில் கொலு பொம்மையும் வச்சுருக்காங்க. அருள்மிகு கற்பகாம்பாள் திருமயிலை, அருள்மிகு மாரியம்மன், கருக்காத்தம்மன், அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி திருவானைக்காவில். இங்கே நிறைய அம்மனை நீங்கள் பார்க்கலாம். கன்னியாகுமரி பகவதி அம்மன். இந்த கோவில் இப்போ போகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இதுக்குள்ளே வேணால் வந்து பார்க்கலாம். உருவ அமைப்பில் மீனாட்சி அம்மனும் இங்கே இருக்காங்க. நான் மெயினாக இந்த கோவிலுக்குள்ளே வந்தது 90s கிட்ஸாக என்னுடைய கடமையை நிறைவேற்றுறதுக்கு தான். அடுத்து சுண்டல். இன்னைக்கு இந்த பொருட்காட்சியை ஃபுல்லாக சுற்றி பார்க்கணுன்னா ஜாயிண்ட் வீலில் தான் ஏறணும். அதுக்காக ஜாயிண்ட் வீலில் போகிறதுக்காக அக்கா ஒரு டிக்கெட். ஓகே வியூவர்ஸ், இங்கே ஜாயிண்ட் வீலுக்கு நம்ம டிக்கெட் எடுத்திருக்கோம். ஜாயிண்டோட டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. 50 ருபீஸ் அதிகமாக இருக்குது. பரவாயில்ல, ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக நான் இதை ட்ராவல் பண்ணியே தீர போகிறேன். ஓகே வியூவர்ஸ், நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கூட்டமாக அதிகமாக இருக்கும்போது ரவுண்டு கம்மியாக இருக்கும். பட் ஆனால் இப்போது கூட்டம் கம்மியாக இருக்கிறதுனால ஸ்டார்டிங்கே ரொம்பவே ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஆக்சுவலி வருஷம் பொருட்காட்சியில் உங்களுக்கு ஃபன் கேம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. பட் கேம்ஸ் வைஸ் உங்களுக்கு நிறையவே அவைலபிளாக இருக்குது. உள்ளே என்ட்ரு ஆகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு 10 கேம்ஸ் இங்கே ஃப்ரண்ட்லேயே இருக்குது. எல்லாமே அதில் ஒரு 4-5 வந்து கொஞ்சம் யூத்துக்கு ஏற்ற மாதிரியான ஃபன் கேம்ஸ் தான் இருக்குது. கப்பல் ஆகட்டும், உள்ளே என்ட்ரு ஆன உடனே இந்த ஷிப் ஆகட்டும், ஜாயிண்ட் வீல் ஆகட்டும், சின்ன வாத்து கூட ரொம்ப ஸ்பீடாகவே போயிட்டுருக்கு. உண்மையிலேயே சான்ஸே இல்லை, செம்மையாக இருக்குது. விஜிபியில் தலைகீழ போயிட்டு வர்ற கேம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பொருட்காட்சியில் அவைலபிளாக இருக்குது. அது நீங்கள் பார்க்கலாம். தலைகீழ போகிற கேம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே டெஸ்டிங் இப்போ தான் போயிட்டுருக்கு. மேக்ஸிமம் 1 or 2 டேஸுங்க எல்லா கேம்ஸும் உங்களுக்கு ஓகே ஆயிரும். பொங்கல் முடிஞ்சு நீங்கள் மாட்டு பொங்கலுக்கு வரும்போது எல்லா கேம்ஸுமே ஆக்டிவேட்லேயும் இருக்கும்.
Chennai யோட கிளைமேட்டு ரொம்பவே சில்லுன்னு இருக்குது. அதுவும் இந்த மேலேருந்து பார்க்கும்போது ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் வரைக்குமே இங்கேருந்து உங்களுக்கு வியூஸ் வைஸ் சூப்பராகவே இருக்கும். ஒரு நல்ல ரைடு சூப்பராக இருந்ததுங்க. சி அப்டேஸ் எங்கே உங்களுக்கு குழந்தைங்களோட சேர்ந்து செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ஆட்கள் வர வர இன்னும் கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் சூப்பராகவே இருக்கும். வந்து இந்த ஜாயின் வீலை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இங்கே நீங்கள் பார்க்குறது டிஸ்கோ டான்ஸ். டிஸ்கோ டான்ஸ் கூட உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி சுற்றுதுன்றது நம்மளுக்கு கரெக்டாக தெரியாது. அதுக்கு அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஞ்சர் இருக்குது. பொதுவாக வந்து சண்டே டைமில் ரேஞ்சருக்கு டிக்கெட் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதுவும் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த ரைடும் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு ஒன் சைடு போகும்போது ஒரு ஆங்கிளில் இருப்பீங்க, அடுத்த சைடு போகும்போது வேறு ஒரு ஆங்கிளில் இருப்பீங்க. ட்ரை பண்ணலாம். நீங்கள் பசங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வரும்போது செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். ஒவ்வொரு பெரிய பெரிய அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் இந்த கேம்ஸை நீங்கள் விளையாடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் இப்போ எல்லாமே செக்கிங்கில் போயிட்டுருக்கு. இங்கே உங்களுக்கு விக்கி சூப் சென்டர் இருக்குது, கும்பகோணம் டிகிரி காஃபி இருக்குது, பஞ்சு மிட்டாய், டெல்லி அப்பளம், பாப்கார்ன், பஜ்ஜி, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இங்கே உங்களுக்கு panipuri, bhelpuri, cutlet, spring potato, பஞ்சு மிட்டாய், பாப்கார்னு, அப்பளம், பஜ்ஜி, கரும்பு ஜூஸு, காஃபி, ப்ரௌனிஸு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸில் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் அவைலபிளாக இருக்குது. அது நீங்கள் இங்கே வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், ஈவினிங் உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஷாப்ஸாக ஓப்பன் பண்ணிகிட்டே வந்தாங்க. நிறைய ஷாப்ஸ் இங்கே ஓப்பன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களாகட்டும், வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு தேவையான பொருட்களாகட்டும், ஆடைகள் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸில் நிறையவே இருக்குது. அதை நீங்களே பார்த்துப்பீங்க ஒன் பை ஒன்னாக. இங்கே ஃபன் கேம்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட கேம்ஸ் இருக்குங்க. ஜாயிண்ட் வீல் ஆகட்டும், அசுரத்தாலாட்டம் ஆகட்டும், டரடரா, டிஸ்கோ டான்ஸு, ரேஞ்சரு, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியாக வயசானவங்க கூட வந்தால் போகிறதுக்கு உண்டான ட்ரெயின்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த 50வது பொருட்காட்சி உண்மையிலேயே சான்ஸே இல்லை, ரொம்பவே சூப்பராக இருக்குது. 70 டேஸ் இந்த பொருட்காட்சி நடைபெற போகுது. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட இங்கே வந்து அந்தர் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எளிதென இல்லிரப்பான் எய்துமெய்ஞ் சான்றும் விளியாது நிற்கும் பழி. தனக்கு மிகவும் எளிதான செயல் என்ற எண்ணத்துடன் பிறன் மனைவியை அடையும் தவறினை செய்ய நினைப்பவன் எந்த காலத்தும் அழியாத பழியினை அடைவான்.
Pebbles Tamil.